சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்தி. சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் பயங்கர விபத்து, பதினைந்து வயது பயிற்சி தொழிலாளி பலி, நேரில் கண்டவர்கள் அதிர்ச்சி. சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக குழந்தைகளை படுகொலை செய்து பரபரப்பை ஏற்படுத்திய நபர் சிறையில் இருந்தவாறே மரணம். மிஸ் சுவிட்சர்லாந்து அழகிக்கு இடம்பெற்ற சம்பவம், உடலை துண்டு துண்டாக வெட்டி அரைத்த கணவனின் கொடூர செயல். சுவிட்சர்லாந்தில் கைதிகள் அனைவருக்கும் கட்டாய மருத்துவ காப்பீடு, புதிய சட்ட திருத்தம் அங்கீகாரம். சுவிட்சர்லாந்தில் மது சார்ந்த சாலை விபத்துகள் அதிகரிப்பு, முப்பத்து மூன்று பேர் உயிரிழப்பு, வெளியான புள்ளி விவரங்கள். சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மற்றும் மிக பரபரப்பான விமான நிலையமான சூரிச் விமான நிலையம் புதிய சாதனை, பதினோரு மாதங்களில் மூன்று கோடி பயணிகள். சுவிட்சர்லாந்தின் அடுத்த ஜனாதிபதியாக கை பாமலின் தேர்வு, பெரும்பான்மை வாக்குகளால் சாதனை, புலம்பெயர்வோருக்கு சிக்கலா?
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் வவுட் கேண்டோனில் உள்ள பெக்ஸ் பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத் தொழில் பணியிடத்தில் நேற்று பிற்பகல் நடந்த தொழில் விபத்து அங்குள்ளவர்களை தீவிர அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. பதினைந்து வயது மட்டுமே ஆன ஒரு பயிற்சி தொழிலாளி உயிரிழந்துள்ள இந்த சம்பவம் நாட்டில் தொழிலிட பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பி வருகிறது. போலீஸ் இன்று வெளியிட்ட தகவலின்படி ஒரு லொரியிலிருந்த கட்டுமான பொருட்களை கிரேன் மூலம் இறக்கும் போது அதிலிருந்த ஒரு தரைப்பட்டி அளவுள்ள செங்கல் நிறைந்த பலட் திடீரென விழுந்தது. அது நேரடியாக அருகில் பணியாற்றிக் கொண்டிருந்த சிறுவனை தாக்கியுள்ளது. உடனடியாக உதவி வழங்கப்பட்டாலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிகழ்வை நேரில் கண்ட பல தொழிலாளர்கள் ஆழ்ந்த அதிர்ச்சியில் மூழ்கினர். அவர்களுக்கு உளவியல் ஆதரவு வழங்க அவசர உதவிக்குழுவான இ எஸ் யு சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டது. வேர்ட் கண்டோனின் பொது வழக்குரைஞர் அலுவலகம் சம்பவம் குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடமையிலிருந்த வழக்குரைஞர் விசாரணையை தொடங்கி தொழில்நுட்ப ஆய்வுகளுக்காக சர்க்குலேஷன் யூனிட்டின் நிபுணர்களையும் மேலதிக விசாரணைக்காக பிராந்திய ஜெண்டர்மேரி விசாரணையாளர்களையும் நியமித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் இளம் பயிற்சி தொழிலாளர்கள் பல துறைகளில் பணிபுரிவது சாதாரணமாகும். ஆனால் தொழிலிட பாதுகாப்பு குறித்து தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் மீண்டும் வலியுறுத்துகிறது. குடும்பத்தினருக்கும் சக தொழிலாளர்களுக்கும் இது பேரழிவாக மாறியுள்ள நிலையில் விபத்தின் துல்லியமான காரணங்களை கண்டறிய விசாரணை தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் செய்திகளில் பரவலாக அறியப்பட்ட குழந்தைகள் தொடர் கொலைகாரர்களில் ஒருவரான வேர்னர் ஃபெராரி ஆர்கோ கேண்டோனில் உள்ள லென்ஸ்பர்க் சிறையில் மரணமடைந்துள்ளார். எழுபத்தி எட்டு வயதான அவர் நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆர்கோவ் கேண்டோன் மருத்துவமனைக்குச் சேர்ந்த நீதி மருத்துவ நிறுவனம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதி வரை ஃபெராரி குறைந்தது ஐந்து குழந்தைகளை கொன்றிருந்தார். இதில் மூவர் பத்து வயதும், ஒருவர் ஒன்பது வயதும், மற்றொருவர் ஏழு வயதுமானவர்கள். இந்த கொடூர செயல்கள் அப்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் பயமும் பதற்றமும் பரவச் செய்தன. ஃபெராரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் லென்ஸ்பர்க் சிறையில் வாழ்நாள் சிறை தண்டனை அனுபவித்து வந்தார். ஆனால் அவரது குற்ற வரலாறு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முதல் கொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்டில் பாசல் காம்பாக் கண்டோனில் நடந்தது. அதற்காக அவர் பன்னிரண்டு ஆண்டு சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட போதும் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் முன்கூட்டியே விடுவிக்கப்பட்டார். அவரது விடுதலையை தொடர்ந்து குழந்தைகள் கொலை சம்பவங்கள் மேலும் அதிகரித்தன. தொடர் கொலைகள் நடந்த காலத்தில் நாடு முழுவதும் பெற்றோர்களும் பள்ளிகளும் மிகுந்த அச்சத்தில் வாழ்ந்தனர். இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஹோல்டனில் அவர் மறுபடியும் கைது செய்யப்பட்டதோடு இந்த பயங்கர தொடர் நிறுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் நடத்தப்பட்ட நீதிமன்ற விசாரணை நேரடியான ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் பலமான சூழல் சான்றுகளின் அடிப்படையில் இவருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே மாதம் நிகழ்ந்த ரூத் ஸ்டெயின்மேன் கொலை வழக்கும் ஃபெராரியோடு இணைக்கப்பட்டது. இளம் மாணவியான ரூத் பாலியல் வன்முறைக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் காட்டுப்பகுதியில் கொல்லப்பட்டிருந்தார். ஃபெராரி தனது மற்ற நான்கு கொலைகளை ஒப்புக்கொண்டாலும் ரூத் ஸ்டெயின்மேனின் கொலைக்கான பொறுப்பை எப்போதும் மறுத்திருந்தார். புதிய சான்றுகள் மற்றும் சாட்சியங்களை தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூன்றில் ஆர்கோவ் உயர் நீதிமன்றம் வழக்கை மறுபரிசீலனை செய்ய உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஏழு ஏப்ரலில் பாடன் மாவட்ட நீதிமன்றம் ரூத் ஸ்டைன்மேன் கொலைக்கு பெராரி பொறுப்பில்லை என்று தீர்ப்பளித்தது. பல தசாப்தங்களாக சுவிட்சர்லாந்தின் குற்ற வரலாற்றில் இரண்டு அத்தியாயமாக இருந்த ஃபெராரியின் மரணம் நாட்டின் நீதிமுறை மற்றும் தண்டனை நடைமுறைகள் மீதான விவாதங்களை மீண்டும் எழுப்பக்கூடும். சுவிட்சர்லாந்தின் பாசல் கேம்பக் கண்டோனில் போலீசார் நடத்திய விரைவான மற்றும் பரவலான சோதனை நடவடிக்கை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த விசாலமான கஞ்சா உள்விளைச்சல் மையத்தை கண்டறிந்து மூடி வைத்துள்ளது. பாசல் சுன்ஸ்கென் பகுதியில் உள்ள ஒரு தொழிற்சாலை கட்டிடத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு மேற்கொண்ட சரிபார்ப்பு சோதனையின் போது சுமார் நான்காயிரம் கஞ்சா செடிகள் வளர்க்கப்பட்டிருந்த தொழில்முறை அளவிலான பண்ணை அதிகாரிகளின் கண்ணில் பட்டது. இச்செடிகளில் அதிகளவு டி எச் சி இருப்பதால் அவை சட்டவிரோதமானவையாக கருதப்படுகின்றன. விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கையில் இந்த அளவு கஞ்சா செடிகளிலிருந்து பல லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள மரிஹுவானா தயாரிக்க முடிந்திருக்குமே ஆனால் அது பெரிய அளவிலான கருப்பு சந்தை விற்பனைக்கு வழிவகுத்திருக்கும். இதனுடன் போலீசார் சம்பவ இடத்திலிருந்து பதினேழு கிலோ மரிஹுவானாவையும் பறிமுதல் செய்துள்ளனர். இது ஐம்பதாயிரம் பிராங்கிக்கும் அதிகமான சந்தை மதிப்பை கொண்டதாக தெரிவித்தனர். இத்தகைய தொழில்முறை உள்கஞ்சா பண்ணைகள் சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வரும் நிலையில் போலீஸ் மற்றும் குற்றப்பிரிவு துறைகள் தொடர்ந்து கண்காணிப்பை வலுப்படுத்தி வருகின்றன. பாசல் காம்பாக் பொது வழக்கறிஞர் அலுவலகம் இப்பண்ணையை இயக்கியதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. தற்போது விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் சட்டவிரோத போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் விநியோகத்துக்கு எதிரான நாட்டின் நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய சாதனையாக கருதப்படுகிறது. மிஸ் சுவிட்சர்லாந்து போட்டியில் பங்கேற்று இறுதிச் சுற்று வரை வந்த இளம் பெண் ஒருவரை அவரது கணவர் கொடூரமாக கொலை செய்து அவரது உடலை கூறு போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைத்துள்ளார். மிஸ் சுவிட்சர்லாந்து போட்டியில் பங்கேற்று இறுதிச் சுற்று வரை வந்தவர் கிறிஸ்டினா. சுவிட்சர்லாந்தின் பாசல் மாகாணத்தில் உள்ள பினிங்கன் என்னும் இடத்தில் தன் கணவரான தாமசுடன் வாழ்ந்து வந்தார் கிறிஸ்டினா. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தன் மகள் வீட்டிலிருந்த துணி துவைக்கும் அறையில் ஒரு பிளாஸ்டிக் கவரிலிருந்து தலைமுடி தெரிவதை கவனித்த கிறிஸ்டினாவின் தந்தை அது தன் மகளுடைய தலை என்பது தெரிய வரவே நடுநடுங்கி அதிர்ந்து போலீசாரை அழைத்துள்ளார். போலீசார் வந்தபோது மேலும் பல பயங்கர விடயங்கள் தெரிய வந்தன. விசாரணையின் போது கிறிஸ்டினாவின் உடல் கூறு போடப்பட்டு மிக்சி ஜார் ஒன்றில் அரைக்கப்பட்டமை தெரிய வந்தது. அவரது தலைமுடி மட்டும் தனியாக எடுக்கப்பட்டு முழுமையாக ஒரு பையில் வைக்கப்பட்டிருந்தது. யூடியூப்பை பார்த்து தன் மனைவியின் உடலை நிதானமாக கூறு போட்டுள்ளார் தாமஸ். பின்னர் மனைவியின் உடல் பாகங்களை மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து ரசாயனம் ஒன்றில் போட்டு கரைத்துள்ளார் அவர். இந்நிலையில் தன் மனைவியை கழுத்தை நெரித்துக் கொன்றதை ஒப்புக்கொண்டுள்ளார் தாமஸ். அவர் மீது தற்போது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கான திகதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. கடந்த ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மது அருந்தி வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட சாலை விபத்துகளில் முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகம் என்று டி சி எஸ் வெளியிட்ட புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. முப்பது முதல் முப்பத்து ஒன்பது வயதுக்கு இடையிலான ஓட்டுநர்களே மிக அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வயது குழுவில் ஒன்பது மரணங்கள் பதிவாகியுள்ளன. ஐம்பது வயதினருக்கு எட்டு, இருபது, நாற்பது மற்றும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தலா ஐந்து மரணங்கள் பதிவாகியுள்ளன. இருபது வயதுக்கு குறைவானவர்களில் ஒரு மரண விபத்து மட்டுமே நடந்துள்ளது. கண்டோன் வாரியாக வவுட் கண்டோனில் ஐந்து மரண விபத்துகள் பதிவாகி முதலிடத்தில் உள்ளன. டிசினோவில் நான்கு, வலேஸ் மற்றும் சூரிச்சில் தலா மூன்று விபத்துகள் பதிவாகியுள்ளன. மொத்தத்தில் பதினாறு கண்டோன்கள் குறைந்தது ஒரு மது சார்ந்த மரண விபத்தை பதிவு செய்துள்ளன. விழாக்காலம் நெருங்கி வரும் நிலையில் டி சி எஸ் அமைப்பு ஓட்டுநர்களை மது அருந்திய பின்னர் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்குமாறு எச்சரித்துள்ளது. சிறந்த இரவு என்பது பாதுகாப்பாக முடிவடையும் இரவுதான். மது அருந்தினால் மாற்று போக்குவரத்தை தேர்வு செய்யுங்கள் என டி சி எஸ் கிறிஸ்டோப் நைடெக்கர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் அனைத்து சமூகத்தினரும் சாலை பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி பொறுப்பான முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம் என அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விக்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மற்றும் மிக பரபரப்பான விமான நிலையமான சூரிச் விமான நிலையம் இந்த ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் மூன்று கோடி பயணிகளை கடந்துள்ளதால் கோவிட் நைன்டீனுக்கு முன்னிருந்த சாதனைகளை மீறப்போவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. விமான நிலைய நிர்வாகம் புதன்கிழமை வெளியிட்ட தகவலின்படி ஜனவரி முதல் நவம்பர் வரை பயணிகள் போக்குவரத்து கடந்த ஆண்டை விட நான்கு தசம் இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. நவம்பர் மாதத்தில் மட்டும் இருபத்தி மூன்று தசம் ஐந்து லட்சம் பேர் சூரிச் விமான நிலையத்தை பயன்படுத்தியுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரை ஒப்பிடும்போது ஏழு தசம் ஒரு சதவீத உயர்வை குறிக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளூர் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்தமை குறிப்பிடப்படுகிறது. உள்ளூர் பயணிகள் எட்டு வீதம் உயர்ந்துள்ளனர். மாற்று பயணிகள் எண்ணிக்கையும் எட்டு வீத உயர்வை கண்டுள்ளது. ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் போக்குவரத்து நிலையான உயர்வை பதிவு செய்து வருவதால் விமான நிலையம் புதிய ஆண்டு சாதனை எட்டும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மூன்று தசம் ஒன்று ஐந்து கோடி பயணிகள் என்ற வரலாற்று சாதனை பதிவாகியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த எண்ணிக்கை மூன்று தசம் ஒன்று இரண்டு கோடியாக இருந்தது. தற்போதைய வருகை விகிதத்தை பார்த்தால் இந்த சாதனை முறியடிப்பது மிகவும் நெருக்கமாக உள்ளது. வர்த்தக வருமான அளவிலும் வளர்ச்சி பதிவாகியுள்ளது. நவம்பர் மாதத்தில் மட்டும் நாற்பத்தி ஏழு தசம் எட்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட நான்கு தசம் இரண்டு வீத உயர்வாகும். சரக்கு போக்குவரத்தும் அதிகரித்துள்ளது. நவம்பரில் முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒரு டன் சரக்குகள் கையாளப்பட்டுள்ளன. இது மூன்று தசம் ஒன்பது வீத உயர்வாகும். சூரிச் விமான நிலையத்தின் வளர்ச்சியை நிபுணர்கள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார மீட்சிக்கும் சர்வதேச பயணத்துறையின் வலுவான திரும்பி வருதலுக்கும் ஒரு தெளிவான சுட்டிக்காட்டாக கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதியாக கூட்டாட்சி அரசின் உறுப்பினரான காய் பாமலின் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புதன்கிழமை டிசம்பர் பத்து அன்று நடைபெற்ற கூட்டு நாடாளுமன்ற வாக்கெடுப்பில் அவர் வரலாற்று சிறப்பான பெரும்பான்மை வாக்குகளை பெற்றார். சுவிட்சர்லாந்தில் நாட்டின் நிர்வாகத்தை ஏழு உறுப்பினர்கள் கொண்ட சுவிஸ் பெடரல் கவுன்சில் நடத்துகிறது. வருடந்தோறும் இந்த கவுன்சில் உறுப்பினர்களில் ஒருவரை நாடாளுமன்றம் ஜனாதிபதியாக தேர்வு செய்யும் நடைமுறை உள்ளது. இது ஒரு மரியாதை மற்றும் ஒருங்கிணைப்பு பதவி என்பதாலும் செயல் அதிகாரம் முழு கவுன்சிலுடனே இருக்கும் என்பதாலும் தனித்துவமானது. இந்த ஆண்டு நடைபெற்ற வாக்கெடுப்பில் இருநூற்று பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இதில் இருநூற்று மூன்று வாக்குகளை பெற்று பாமலின் வெற்றி பெற்றார். சுவிஸ் அரசியல் வரலாற்றில் எந்த வேட்பாளரும் இதற்கு முன் இத்தனை உயர்ந்த பெரும்பான்மை வாக்குகளை பெற்றதில்லை என்பதால் இது ஒரு புதிய சாதனையாக பார்க்கப்படுகிறது.
கை பாமலின் சுவிட்சர்லாந்தின் வலதுசாரி கட்சியாக விளங்கும் சுவிஸ் மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர். இந்த கட்சி கடுமையான புலம்பெயர்தல் எதிர்ப்பு நிலைப்பாடுகளுக்கும் குடியேற்ற கொள்கைகளில் சர்ச்சைக்குரிய முன்மொழிவுகளுக்கும் பெயர் பெற்றது. இந்த பின்னணியில் பாமலின் ஜனாதிபதி ஆகிறார் என்பது நாட்டின் அரசியல் சூழலில் கூடுதல் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பாமலின் இதற்கு முன் பல அமைச்சு பொறுப்புகளை வகித்த அனுபவம் உள்ளவர். அவரின் தேர்தல் கூட்டாட்சி அரசின் நிலைத்தன்மையும் நாடாளுமன்றத்தின் விரிவான ஆதரவும் பிரதிபலிப்பதாக அரசியல் நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தின் உள்நாட்டு விவகாரங்கள், குடியேற்றம், ஐரோப்பிய ஒன்றியத்தோடு உள்ள உறவுகள் உள்ளிட்ட பல துறைகளில் பாமலின் முக்கிய ஒருங்கிணைப்பு பொறுப்பை வகிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சிறையில் உள்ள அனைத்து கைதிகளும் கட்டாயமாக மருத்துவ காப்பீட்டில் சேர வேண்டும் என்ற புதிய சட்ட திருத்தத்தை கூட்டாட்சி அரசு அங்கீகரித்துள்ளது. இந்த மாற்றம் சிறை தளத்தில் இருக்கும் நபர்களுக்கும் பொதுமக்கள் பெறும் அளவுக்கு சமமான மருத்துவ சேவையை அரசின் பொறுப்பில் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் உள்ள கைதிகளில் சுமார் மூன்றில் ஒருவர், அதாவது சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு பேர் கட்டாய மருத்துவ காப்பீடு இல்லாதவர்களாக இருந்தனர். இவர்களில் பெரும்பாலோர் சுவிட்சர்லாந்தில் அதிகாரப்பூர்வ வசிப்புரிமை இல்லாததால் காப்பீடு எடுப்பது சட்டப்படி கட்டாயமாக இருந்ததில்லை. இந்த நிலை மருத்துவ பாதுகாப்பில் சமத்துவ குறைபாடு உருவாகியுள்ளதாக அரசு குறிப்பிட்டுள்ளது. கூட்டாட்சி அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச மனித உரிமை ஒப்பந்தங்களின்படி அரசுக்கு கைதிகளின் உடல்நலத்தை பாதுகாப்பும் பொறுப்பு உள்ளது. வாழும் இடம் எது என்றாலும் அவர்கள் பொதுமக்கள் பெறும் அளவுக்கு இணையான மருத்துவ சேவையை பெற வேண்டும். இதுவரை இந்த செலவுகளை ஒவ்வொரு கண்டோனும் தங்களது வரிச்செலவில் ஏற்று வந்தன. ஆயினும் இந்த நிதி ஏற்பாடுகள் ஒருங்கிணைந்த விதத்தில் செயல்படவில்லை என்பதால் சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி மருத்துவ காப்பீட்டுச் சட்டத்தில் மாற்றம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய விதிப்படி கைதிகள் தாங்களே மருத்துவ காப்பீடு பிரீமியம் செலுத்த வேண்டும். தேவையானவர்களுக்கு கண்டோன்கள் சலுகை வழங்க முடியும். இதனால் கண்டோன்கள் மருத்துவ செலவுகளை மேலும் துல்லியமாக கணக்கிட முடியும் என்றும் சாதாரண காப்பீட்டாளர்களின் பிரீமியம் உயராதென்றும் கூட்டாட்சி அரசு உறுதியளித்துள்ளது. சிறையில் உள்ள கைதிகளுக்கு பொதுவாக மருத்துவரை தேர்வு செய்யும் சுதந்திரம் கிடையாது. அவர்களின் சிகிச்சையை சிறை மருத்துவர்கள் மேற்கொள்வது வழக்கமாகும். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி மருத்துவ காப்பீட்டுச் சட்ட மாற்றத்தோடு கண்டோன்களுக்கு கைதிகள் எந்த காப்பீட்டு நிறுவனத்தில் சேரலாம், எந்த சிகிச்சை வழங்குநர்களை பயன்படுத்தலாம் ஆகியவற்றை வரையறுக்கும் அதிகாரமும் வழங்கப்படவுள்ளது. இந்த சட்ட திருத்தம் சுவிட்சர்லாந்தில் கைதிகளுக்கான மருத்துவ சேவையை அதிகப்படுத்துவதோடு செலவினங்களில் வெளிப்படைத்தன்மையும் ஒருங்கிணைப்பையும் ஏற்படுத்தும் முக்கியமான மாற்றமாகவும் கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் போக்குவரத்து காரணமாக ஏற்படும் அதிகப்படியான சத்தத்தை குறைப்பதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக சாலை ஓரங்களில் ருமரோமீட்டர் எனப்படும் கருவிகளை நிறுவுவது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூட்டாட்சி அரசு இன்று வெளியிட்ட அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது சாலை சத்த மாசுபாட்டை கட்டுப்படுத்த அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும். ருமரோமீட்டர் என்பது சாலையோரத்தில் வைக்கப்படும் ஒரு மின்னணு கருவி. இது வாகனத்திலிருந்து வெளிப்படும் சத்தத்தை நேரடியாக அளந்து அந்த அளவு அனுமதிக்கப்பட்ட வரம்பை மீறினால் உடனடியாக ஓட்டுநருக்கு காட்டும். இதன் மூலம் தேவையில்லாத சத்தத்தை உருவாக்கும் வாகனங்கள் மற்றும் ஓட்டுநர்களை எச்சரித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் இதன் முக்கிய நோக்கமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் சுவிஸ் அரசு சத்த மாசுபாடு விதிமுறைகளை புதுப்பித்தது. அதன்பின் சுற்றுச்சூழல், போக்குவரத்து, ஆற்றல் மற்றும் தொடர்புத்துறை இந்த புதிய கருவிகளை பயன்படுத்தும் சாத்திய கூறுகளை விரிவாக ஆய்வு செய்ய உத்தரவிட்டது. இந்த ஆய்வு தொழில்நுட்ப ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் பல விருப்பங்களை மதிப்பீடு செய்தது. அதன் அறிக்கை ரூமரோமீட்டர் கருவிகளை பயன்படுத்துவதே தற்போது தொழில்நுட்ப ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் சரியான தீர்வாக இருப்பதாக கூறுகிறது. வேக கட்டுப்பாடு ரேடார்களைப் போலவே இது தவறுகளை நேரடியாக காட்டினாலும் வேக அளவை போல சத்தத்தை துல்லியமாக கணக்கிடுவது மிகவும் சிக்கலானது. சுவிட்சர்லாந்தில் நகர்ப்புறங்களிலும் முக்கிய சாலைகளின் அருகாமையிலும் சத்த மாசுபாடு நீண்டகால பெரிய பிரச்சனையாக உள்ளது. ருமரோமீட்டர்கள் குறைந்தபட்சம் ஓட்டுநர்களுக்கு உடனடி எச்சரிக்கை வழங்கி தேவையற்ற சத்தத்தை தடுக்க உதவும் வழியாக கொள்ளப்படுகின்றன. அடுத்த கட்டமாக இந்த தொழில்நுட்பத்தை எங்கு, எப்படி, எந்த அளவில் நிறுவ வேண்டும் என கேண்டோன்களும் கூட்டாட்சி அரசும் இணைந்து முடிவு செய்ய உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெனீவாவின் சாமில்ஸ் பகுதியில் உள்ள அடித்தள கார் பார்க்கிங்கில் இருபத்தி இரண்டு வயது போர்த்துகீசியரை குத்திக் கொன்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞருக்கு விதிக்கப்பட்ட பதினாறு ஆண்டு சிறை தண்டனையும் சிகிச்சையுடன் கூடிய இடைப்பிரிவு காவல் தண்டனையும் ஜெனீவா மேல்முறையீட்டு குற்றவியல் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. முதல் நீதிமன்றம் அளித்த தண்டனை மேல்முறையீட்டு நீதிமன்றம் பெரும்பாலும் அப்படியே ஏற்றுக்கொண்டது. தண்டனை குறைப்புக்கான குற்றவாளியின் மேல்முறையீடு கிட்டத்தட்ட முழுவதும் நிராகரிக்கப்பட்டதென நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. விசாரணை தாமதம் காரணமாக மட்டுமே பத்து மாதங்கள் தண்டனை குறைக்கப்பட்டது. ஆரம்ப விசாரணை சம்பவம் நடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தாமதமாக நடைபெற்றது என்பது நீதிமன்றத்தின் கருத்தாகும். அதிகபட்சம் இருபது ஆண்டு சிறை தண்டனை விதிக்க முடியாததற்கான காரணத்தையும் நீதிபதிகள் விளக்கியுள்ளனர். குற்றவாளி இளைஞன் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில் இரண்டு அந்நியரை கடுமையாக தாக்கிய சம்பவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறுவர் நீதிமன்றத்தால் முப்பத்தி எட்டு மாத சிறை தண்டனைக்கு முன்பே தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தார். அதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில் வயது வந்த நேரத்தில் இருபத்தி இரண்டு வயது போர்த்துகீசியரை இதயத்தில் குத்தி அவர் கொன்றிருந்தார். நீதிமன்றத்தின் மதிப்பீட்டில் இது முன்கூட்டி குறிவைத்த கொலை என தெளிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பு குறைந்த குற்ற அளவுக்கான பதிமூன்று ஆண்டு தண்டனை கேட்டிருந்தாலும் மேல் நீதிமன்றம் அதை நிராகரித்துள்ளது. எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத நிலையில் சச்சரவு நிலையை சமாதானப்படுத்த முயன்ற ஒருவரையே குற்றவாளி திடீரென தாக்கியதாக நீதிமன்றம் கூறியுள்ளது. நீதிமன்றம் இளைஞனின் கடுமையான தனித்தன்மை கோளாறு, ஆபத்தான நடத்தை, மீண்டும் குற்றம் செய்யும் அபாயம் ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டு சிறப்பு காவல் நடவடிக்கையை உள்ளடக்கிய முதல் நிலை தீர்ப்பை சரிபார்த்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது சம்பவம் நடந்தபோது அவர் ஏற்கனவே உளவியல் சிகிச்சை கண்காணிப்பில் இருந்ததையும் முன் குற்றச்சாட்டுகளில் விசாரணைக்கு காத்திருந்ததையும் நீதிமன்றம் எடுத்துக் கூறியுள்ளது. எனினும் சிகிச்சை மூலம் முன்னேற்றம் காணும் வாய்ப்பு முழுமையாக மறுக்கப்படவில்லை என்ற பாதுகாப்பு தரப்பின் நிலைப்பாட்டை நீதிமன்றமும் பகுதியளவில் ஏற்றுக்கொண்டது. இந்த வழக்கு இளம் வயதிலே தீவிர வன்முறைகளில் ஈடுபட்டு வந்த குற்றவாளியின் அபாயகரத்தன்மையை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளதென சட்ட நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல.
உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.